வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திடீர் அதிர்ஷ்டமும் விஐபி அறிமுகமும் ஆதாயமும் உங்களுக்கு உண்டா? வாங்க விரிவாக பார்க்கலாம். திருக்கணிதப்படி இந்த வருடம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். ரிஷபத்துக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்னில் அமர்ந்து பலன் தர போறாரு. பல விஷயங்கள் நல்லபடியா மாறி நன்மைகள் பெருகும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரி, இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கான பதினஞ்சு பலன்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். சனி பகவான் வந்து இது வரைக்கும் பத்தாம் இடத்துல, அதாவது கும்பத்துல இருந்துகிட்டு பல விதமான கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து அவர் வந்து அந்த நிலையை மாத்துறாரு. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சமூகத்துல பெரிய பிரமுகர்களிடம் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பல பல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தும். நாடாளும் விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். உங்களின் அந்தஸ்து உயரும். சிலருக்கு புது பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்ப நிலை மாறும். வீட்டில் குதூகலம் நிறைந்திருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வாய்ப்பு உருவாகும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் முடிப்பீங்க. மகனுக்கு அயல்நாட்டுல உயர்கல்வி கண்டிப்பா அமையும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பண வரவுக்கு உங்களுக்கு குறைவே இருக்காது. பழைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து புது வழி பிறக்கும். இருந்தாலும் வீண் ஆடம்பரம் உங்களுக்கு வேணாம். இயன்ற வரையிலும் சேமிச்சு வச்சுக்கோங்க. இந்த பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசியையும் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. சனி பகவானின் பார்வையில ராசி விழுவறதால சில நேரங்கள்ல முன்கோபம், டென்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு வரும். சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவில் ரொம்ப கவனம் தேவை. அதே நேரம் தைரியமா சில முடிவுகள் நீங்க எடுப்பீங்க. சனி பகவான் உங்களோட ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால பிள்ளைகளின் போக்கில் கவனம் செலுத்துங்க. சில நாட்கள்ல தூக்கம் கெடும். பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களோட எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால வாகனம் ஓட்டும் போது, சாலையை கடக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. சிலருக்கு அயல்நாட்டு பயணம் சாதகமா அமையும். இந்த ராசியை சேர்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே சனி பகவான் பெரிய கெடுதலை கொடுக்க மாட்டாங்க. அனைத்து நன்மைகளும் உண்டாகும். சனி பல வகையிலும் யோகத்தை தருவார். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியம் மற்றும் உத்தியோகத்துல அதீத கவனம் செலுத்தணும். சில விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்தணும். சிறு கவனக்குறைவும் பல பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கிடும். மிருக சீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியர் அதிக மண் மதிப்பெண் பெறும் வகையில சூழல் உருவாகும். பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த அளவு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு பிறந்த வீட்டு வழியிலிருந்து சொத்துக்கள் கிடைக்கலாம். வேலைக்கு போகும் பெண்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். தொழிலில் புகழும் உயர்வும் உண்டாகும். கலைஞர்களுக்கு போதுமான வருமானமும் பெரும் புகழும் கிடைக்கும். நீங்க பிரபலமாவீங்க. பங்கு சந்தை முதலீடுகள் லாபம் தரும். சிறு தொழில் செய்யறவங்க அதை விரிவாக்க முயற்சி எடுக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றபடி புதிய விஷயங்களை மனப்பூர்வமா ஏத்துக்காங்க. பணியிடத்துல கூட்டு முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு புதுசா பழகிறவங்க கிட்ட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சகவாச தோஷத்தால அவச்சொல்லும் இழுக்கும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களோட செல்வாக்கை சிலர் தவறாக பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.